வணக்கம் உறவுகளே. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சமையல் காணொளி தான். என்ன காணொளி என்று பார்த்தீங்கன்னா, நாங்கள் இன்றைக்கு காளானை வச்சு ஒரு அருமையான காளான் கட்லட் தான் செய்ய போகிறோம். இது ஒரு அருமையான காணொளியாக இருக்கும். வாங்க அப்படியே காணொளிக்குள்ளே போகலாம்.
நான் இப்போ இந்த கட்லட் செய்கிறதுக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன், 2-3 உள்ளியும் எடுத்து 2-3 பச்சை மிளகாயும் எடுத்துருக்கிறேன். இதை கழுவி எடுக்க போகிறேன். நான் இப்போ காளானையும் கழுவி எடுக்க போகிறேன். நான் இதை வெட்ட போகிறேன். நல்ல பெரிய உள்ளியாக இருக்குது. நான் நல்ல சின்ன சின்னதாக வெட்ட போகிறேன். வெட்டினா தான் நாங்கள் டக்குண்டு வதங்கி வரும். பச்சை மிளகாயையும் சின்ன சின்னதாக வெட்டுறேன். நான் கணக்க சேர்க்க இல்லை, நான் கட்டத்தூளும் சேர்க்க போகிறேன். அதால் 2-3 பச்சை மிளகாய் தான் சேர்க்கிறேன். அந்த சின்னாக்கள் விரும்பி சாப்பிடுவேன் காளான். சின்னாக்களில் இருந்து பெரியாக்கள் வரை சாப்பிடலாம். காளான்லேயே ஒரு பிரச்சனையுமே இல்லை. கட்லட்டுக்கு கொஞ்சம் சின்னனா வெட்டினா தான் நல்லா இருக்கும். அதுக்காக நான் சின்னனா வெட்டுறேன். காளான் நாங்கள் இங்கே ஒரு பாமிலான் வாங்குறோம். நாங்கள் கிலோ 800 ரூபா தான் விற்கிது காளான். அதில் கணக்க விலையண்டு இல்லை, 800 ரூபா தான். நல்ல உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமான ஒன்று தானே, வாங்கி சாப்பிடலாம். இப்போ வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சாலும் இருக்கும். ஒரு கிழமைக்கு அப்படி ஒரு கிழமை கூட இருக்கும். நான் 3 உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். நல்ல வடிவாக கழுவி எடுத்துட்டேன், தண்ணியும் விட்டுட்டேன். உருளைக்கிழங்குக்கு மேலே தண்ணி நின்றால் தான் அவிஞ்சு வரும். நான் இதை வடிவாக மூடிட்டு அவிய விட போகிறேன். திறந்து பார்ப்போம். அவிஞ்சிட்டு நான் இனி இதை இறக்கி எடுக்க போகிறோம். ஆற விட போகிறேன். இறக்கி நான் 3 உருளைக்கிழங்கு நல்ல வடிவாக உரிச்சு எடுத்துட்டேன். இப்போ இதை அமர்த்தி எடுக்க போகிறேன், கட்டி ஒன்றும் இல்லாமல். நல்ல உருளைக்கிழங்கு நல்லா அவிஞ்சிருக்கு. எனக்கு சட்டி சூடாகிட்டுது. நான் இதை வதக்கி எடுக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் சேர்க்கிறேன். எனக்கு எண்ணெய் சூடாகிட்டுது. நான் பெருஞ்சீரகம் சேர்க்கிறேன். வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி எல்லாத்தையும் சேர்க்கிறேன். நான் எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்க்கிறேன் வாசத்துக்காக. இதை கொஞ்சம் சின்ன வச்சு போடுவோம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்க்கிறேன். நான் வெட்டி வச்சிருக்கிற காளானையும் இதோட சேர்க்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வந்துட்டுது, காளானை சேர்க்கிறேன். எடுத்து வச்சிருக்கிற கட்டத்தூள் சேர்க்கிறேன். இதுக்கு உரைப்புக்காக நான் கொஞ்சமாக கட்டத்தூள் சேர்க்கிறேன். இதுக்கு நான் தேவையான அளவு உப்பு சேர்த்து கொள்கிறேன். இந்த நாங்கள் கட்லட்டுக்கு இந்த காளான் பிரட்டிக்கு கொஞ்சமும் தண்ணி தன்மை இருக்கக்கூடாது. தண்ணி தன்மை இருந்தால் நாங்கள் கட்லட்டுக்கு உருண்டை உருட்டி எடுக்கல. அது நல்லா பொரிஞ்சு வந்தால் தான் எங்களுக்கு உருண்டை உருட்டை லேசாக இருக்கும். எல்லாம் வத்தி வந்துட்டு கொஞ்சம் பொரிஞ்சு வர விட்டுருக்குறேன். ஈரத்தன்மை இல்லாட்டிக்கு தான் எங்களுக்கு உருண்டை உருட்டலாம். நான் இது வாசத்துக்காக கருவா கொஞ்சம் சேர்க்கிறேன், தூளாகி போட்டு சேர்க்கிறேன் கருவா.
எனக்கு தண்ணி தன்மை எல்லாம் பற்றி பொறுப்பு ரெண்டு வந்துட்டுது. நான் இறக்கி எடுக்க போகிறேன். ஆறட்டும். காளானை சேர்க்கிறேன். நான் போடைக்கே நல்ல ஒரு வாசம் வருது. இது கொஞ்சம் சூடாக இருக்கிறதால நான் கரண்டியாலே எல்லாம் சேர்த்து கறக்கிறேன். நான் இப்போ இதை உருண்டையாக உருட்ட போகிறேன். இந்த உருண்டை வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான சைஸில் உருட்டி கொள்ளலாம். நான் இந்த அளவு சைஸில் உருட்டுறேன். ரஸ்க்கு தூள் வச்சுருக்கிறேன். இந்த தூளாக இல்லை, நான் ரஸ்காக வாங்கி தான் அழிச்செடுத்தேன். நான் அழிச்சு தூளாக்கினேன். இதில் உருட்டிட்டு இதில் நான் உருட்டுறேன். சில பேர் முட்டையில் உருட்டிட்டு உருட்டுறது. நான் முட்டை சேர்க்கையில் தனியாக ரஸ்க்கு தூளில் தான் உருட்டுறேன். உருட்டி வச்சிட்டோம்னா நாங்கள் பொரிச்செடுக்க இலகுவாக இருக்கும். அதுக்காக நான் உருட்டி வச்சுட்டு தான் பொரிக்க போகிறேன். இலகுவாக செய்யக்கூடிய ஒரு உணவு, நல்ல சத்தான ஒரு உணவு, மற்ற விரும்பி சாப்பிடக்கூடிய கொண்டு பிள்ளைகள் சாப்பிடுவினம். இது மற்ற மழை நேரத்துலையெல்லாம் நல்லா இருக்கும். இப்போ பின்னேரத்தில் இது செய்து கொடுக்க நாங்கள் இதுக்குள்ள கெமிக்கல் ஒன்றும் சேர்க்காமல் செய்கிறது தானே நல்ல ஆரோக்கியமான ஒரு உணவாக இருக்கும். நான் இதை பொரிச்செடுக்கிறதுக்கு எண்ணெய் விடுறேன். நான் ஒரு 200 கிராம் காளான் தான் எடுத்திருப்பேன் இது செய்கிறதுக்கு. எனக்கு இந்த அளவு கட்லட்டும் வந்திருக்குது 200 கிராம் காளானில். நான் ஒன்று ஒன்றாக தான் போட்டு எடுக்கிறேன். இந்த ரஸ்க்கு தூள் கலண்ட உடனே இன்னும் கொஞ்சம் கருகின மாதிரி வந்துட்டுது. உருட்டி எடுக்கிறேன் நான் பொரிச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அருமையான காளான் கட்லட் செஞ்சு எடுத்துட்டோம். இதை பார்க்கவே சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குது. இந்த சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தா நல்லா விருப்பமாக சாப்பிடுவீங்க. பாருங்க, நல்ல உள்ளுக்குள்ளேயெல்லாம் நல்ல வடிவாக பொரியும். மேலே அந்த ரசக்கு தூள் பிரட்டினா தான் அப்படி மேலே ஒரு லேயராக பொரிஞ்சு வந்துருக்குது. ரோல்ஸுகளுக்கு தான் அப்படி தான் வச்சு பொரிக்கிறது நல்லா இருக்கும். இதை நாங்கள் இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. காளான் எல்லாம் நல்ல வடிவாக வதங்கி வந்திருக்குது. அதோட மேலே நாங்கள் இந்த ரசக்கு தூள் பிரட்டினது இன்னும் டேஸ்ட்டாக இருக்குது. இந்த காளான் வதங்கினது அதுக்குள்ளே சேர்த்ததெல்லாம் நல்ல வடிவாக வதங்கி வந்த வடிவாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இந்த காளானை நீங்களும் கடையில் இப்போ வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி தான் இருக்குது. அப்போ இந்த காளானை நீங்களும் வாங்கி வீட்டை ட்ரை பண்ணி பாருங்க. இப்படி பின்னேரம் டீக்கெல்லாம் நல்லா சோட்டிஸாக இருக்கும். இது நல்ல சின்ன பிள்ளைகள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவினோம். அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். பாய்.